அத்தியாயம் 340. இது வித்தியாசமா இருக்கா? உன் கால். பாகம் 2. லாங்ஹோசென் மெதுவாக, மிக மெதுவாக கையேரின் உடலில் தன் ஆன்மீக ஆற்றலை செலுத்தினான், அவளுடைய உடல் பாதிக்கப்படுமோ என்ற பயத்தில். அவனது ஆற்றல் கையேரின் உடலுக்குள் பாய்ந்தவுடன் அவளது நிலையை அவனால் உணர முடிந்தது. கையேரின் உடல் மோசமான நிலையில் இருந்தது. அவளது பல ஆற்றல் பாதைகள் சிதைந்திருந்தன, முக்கியமான நரம்பு குழாய்கள் கிட்டத்தட்ட துண்டிக்கப்பட்டிருந்தன. ஒரு அற்புதமான பச்சை உயிராற்றல் மட்டுமே அவற்றை ஓரளவு இணைத்து வைத்திருந்தது. கையேரின் நிலையை நூலிழையில் தொங்குவது என்று சொன்னால் அது மிகையாகாது. உயிரோட்டும் பச்சை குளத்தில் மூழ்கவில்லை என்றால் அவள் ஒரு நொடியில் உயிரை இழந்திருப்பாள். கையேரின் ஆபத்தான நிலையை உணர்ந்த லாங்ஹோசென் உள்ளுக்குள் மேலும் கலங்கினான். அவனது ஆற்றல் ஓட்டம் இன்னும் கவனமாக வெளியிடப்பட்டது. மென்மையான ஒரு புனித கவசம் பரவி கையேரையும் அவனையும் உள்ளடக்கியது. லாங்ஹோசனுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த குணப்படுத்தும் மந்திரங்களை பயன்படுத்த தெரியவில்லை என்று இல்லை. ஆனால் கையேரின் உடல் மிகவும் பலவீனமாக இருந்ததால் அவன் உயர் தீவிர மந்திரங்களை பயன்படுத்த தயங்கினான். மெதுவாக, கவனமாக அவளது உடலை மீட்டெடுத்தான். அவசரப்பட்டால் எதிர்மறையான விளைவுகளை உருவாக்கிவிடுவோம் என்று பயந்தான். பல மணி நேரங்கள் கழித்து கையேரின் சிதைந்த ஆற்றல் பாதைகள் மெதுவாக மீண்டன. முழுமையாக குணமாகவில்லை என்றாலும் எல்லா பாதைகளும் மீண்டும் இணைக்கப்பட்டன. உள்ளுக்குள் லாங்ஹோசென் ஏ சியோலேக்கு நன்றி சொன்னான். கையேரின் ஆற்றல் பாதைகள் மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் இல்யூசரி பாரடைஸின் மென்மையான உயிராற்றல் அவற்றை பாதுகாத்து அவளது உயிரை காப்பாற்றியது மட்டுமல்லாமல் அவளை குணப்படுத்துவதையும் எளிதாக்கியது. கையேரைச் சுற்றிய புனித கவசத்தின் குணப்படுத்தும் விளைவு ஒரு கணமும் நிற்கவில்லை. அவளது உடல் படிப்படியாக மீண்டு வந்ததும் ஆற்றல் அலைகள் ஒவ்வொன்றாக அவளது பாதைகளுக்குள் சென்று சுற்றியிருந்த உயிராற்றலுடன் உறிஞ்சப்பட்டன. லாங்ஹோசெனின் குணப்படுத்தும் மந்திரத்தின் உதவியுடன் கையேரின் மீட்பு வேகமடைந்தது. நீண்ட நேரம் கழித்து கையேரின் உடல் சற்று நடுங்கியது. அவள் மெதுவாக கண்களை திறந்தாள். ஆனால் லாங்ஹோசென் மீண்டும் திகைப்பில் உறைந்தான். கையேரின் நடுக்கம் அவனை பாதித்து அவன் கவனமின்றி ஒரு தவறு செய்தான். அவனது வலது கை அவளது மார்பில் தவறி விழுந்து மென்மையான உயர்ந்த ஒரு மேட்டை பட்டியது. அவனது விரல்களும் உள்ளங்கையும் அதை இறுக்கி பிடித்தன. அவனுக்கு இதில் எந்த அறிவும் இல்லை என்றாலும் அவன் எதை தொட்டிருக்கிறோம் என்பது புரிந்தது. அந்த நொடியில் கையேரின் கண்கள் ஏற்கனவே திறந்திருந்தன. அவனது பெரிய கையின் வெப்பத்தை அவள் உணர்ந்தாள். ஒருவரை ஒருவர் பார்த்து இருவரும் மந்தமாக உறைந்து நின்றனர். நீ! கையேரின் நடுக்கமான குரல் மெலிதாக ஒலித்தது. அவளது முகத்தில் ரோஜா நிற புன்னகை பரவி கழுத்து வரை மென்மையாக விரிந்தது. நான், நான். லாங்ஹோசன் என்ன செய்வதென்று தெரியவில்லை. கையை எடுப்பதா விலகுவதா என்று தயங்கினான். ஆனால் அவனது ஆச்சரியமான உந்துதல் அவனை தொடரச் செய்தது. பெரிய அசைவுடன் கைகளை உயர்த்தி கையேர் தன் பற்களால் உதடுகளை கடித்து லாங்ஹோசனை இரு கைகளாலும் இறுக்கி தன் உடலை இன்னும் அவனுடன் நெருக்கமாக அழுத்தினாள்.
அவனை பார்க்க திராணியின்றி அவளது இதய துடிப்பு வேகமடைந்தது, பதற்றம் அதிகரித்தது. ஆனால் பதற்றமும் வெட்கமும் தவிர அவளுக்கு மகிழ்ச்சியே மிஞ்சியது. கையேரின் கடந்த காலம் இருளும் தனிமையும் நிறைந்ததாக இருந்தது. ஆனால் லாங்ஹோசனை சந்தித்த பிறகு அவளது இதயம் தொடர்ந்து மாறியது. ஒவ்வொரு முறையும் ஆபத்து அல்லது சிரமம் எதிர்கொள்ளும்போது அவளது முட்டாள் முதலில் அவளுடன் இருந்தான். லாங்ஹோசனுக்கு இது இயல்பாக இருந்தாலும் கையேருக்கு இது மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. ஆன்மீக அடுப்புகளின் இணைப்பால் ஏற்பட்ட மனிதநேயமற்ற வலியை அனுபவித்த பிறகு மீண்டும் உணர்வு திரும்பியவுடன் அவள் முதலில் பார்த்தது அவனை. அவளது உடலில் இருந்த நெருக்கமான உணர்வு சங்கடமாக இருந்தாலும் இவ்வளவு வலிக்கு பிறகு முதலில் பார்த்தது தன் காதலனை. இதைவிட வேறு என்ன மகிழ்ச்சி அவளுக்கு வேண்டும்? அதனால் அவள் லாங்ஹோசனை எந்த விதத்திலும் குறை கூறவில்லை. மேலும் அவன் பலவீனத்தை பயன்படுத்துபவனல்ல என்று அவளுக்கு நம்பிக்கை இருந்தது. அவளது உடலை நிரப்பிய மென்மையான ஒளி ஆற்றல் அவன் அவளை குணப்படுத்துவதற்கு ஆதாரமாக இருந்தது. அல்லது அவன் அந்த இடத்தில் குணப்படுத்தி இருக்கலாமா? ஒருவர் மற்றொருவரை உண்மையாகவே அதிகமாக காதலிக்கும்போது காதலன் செய்யும் எந்த தவறையும் பொருட்படுத்தாமல் அவர்களின் நல்ல பண்புகளை மட்டுமே காண்பர். ஆனால் இது லாங்ஹோசனுக்கு முற்றிலும் வேறுபட்ட உணர்வை தந்தது. அவனது உடலின் ஒவ்வொரு சிறப்பான இடத்திலும் ஆன்மீக அடுப்புகளின் இணைப்பை விட மோசமான சோதனையை அவனது மன உறுதி எதிர்கொண்டது. அவனது முழு உடலும் கடினமாக உறைந்தது. அவன் இளமையும் உற்சாகமும் மிக்க இளைஞன் என்பதை மறந்துவிடாதீர்கள். மேலும் அவன் மற்றவர்களை விட வேகமாக முதிர்ச்சியடைந்தவன். அவனது முதிர்ச்சி. முட்டாள், இன்னும் எனக்கு உடைகள் கொடுக்கவில்லையா? கையேர் முகத்தை அவனது மார்பில் புதைத்து மெலிதான குரலில் பேசினாள். ஓ, ஆமாம். கையேரின் வார்த்தைகளைக் கேட்டு லாங்ஹோசென் அவசரமாக நித்திய இசை பெண்டன்ட்லிருந்து தன் உடைகளை எடுத்தான். கொடுக்கப்பட்ட உடைகளைப் பற்றி கவலைப்படாமல் கையேர் ஏற்கனவே குளத்திலிருந்து எழுந்து நின்றாள். அவளது அசைவு மிக வேகமாக இருந்தது. உடலை திருப்பியவுடன் லாங்ஹோசெனின் உடைகள் அவளது உருவத்தை மறைத்தன. ஆனால் மேல் உடை மட்டுமே அணிந்திருந்ததால் அவளது மெல்லிய தொடைகளின் காட்சி தவிர்க்க முடியாததாக இருந்தது. முக்கிய இடத்தில் மறைப்பு இருந்தாலும் அது மேலும் ஒரு மர்மமான கவர்ச்சியை உருவாக்கியது. லாங்ஹோசென் முட்டாள்தனமாக அவளை பார்த்தான். அவனது பார்வை மிகச் சிறப்பாக இருந்தது. கையேர் உடை மாற்றுவதை ஒரு பார்வையில் பார்த்தாலும் பார்க்க கூடாதவற்றை பார்த்துவிட்டான், எல்லாவற்றையும் பார்த்துவிட்டதாக தோன்றியது. இப்போது அவன் நகரவே தயங்கினான். அவனது இதயத்தில் எழுந்த நெருப்பு உணர்வு வெளியேறிவிடுமோ என்று பயந்தான். கையேரை நோக்கி எந்த அன்பான அசைவையும் காட்டத் தயங்கினான். அவன் இப்போது எண்ணெய் அலைகளால் சூழப்பட்ட நெருப்பு போல இருந்தான், எந்த நேரமும் பற்றி எரிய தயாராக.
அவனது முழு முகமும் சிவந்திருப்பதை பார்த்து கையேர் ஒரு பார்வை மட்டும் திருட்டுத்தனமாக பார்த்துவிட்டு அவனது பின்னால் ஓட்டினாள். நீ எட்டி பார்க்க கூடாது. ஓ, ஆமாம். லாங்ஹோசன் கஷ்டப்பட்டு பதில் அளித்தான். ஆனால் அவனது ஆதாமின் ஆப்பிள் உமிழ்நீரை விழுங்குவது அவனை காட்டிக் கொடுத்தது. கையேரின் தொடைகள் யாட்டிங்கின் தொடைகளை விட வித்தியாசமாக இருந்தன. லாங்ஹோசன் அதிர்ச்சியுடன் ஒரு எண்ணம் தன் மனதில் தோன்றியதை உணர்ந்தான். யாட்டிங் நிச்சயமாக அழகாக இருந்தாள். அவளது நீளமான, மெல்லிய கால்களிலிருந்து சரியான, வளமான, குறைவற்ற உருவம் வரை. ஆனால் கையேருக்கு அவற்றில் பல இல்லை என்றாலும் அவளது கால் மென்மையான வளைவை கொண்டிருந்தது. அவளது உடல் இளம் பெண்களுக்கு மட்டுமே உரிய இனிமையான நறுமணத்தை கொண்டிருந்தது. முக்கியமாக அவளது காலை பார்க்கும்போது லாங்ஹோசென் வெட்கப்பட்டாலும் அது அவனது எல்லா பாரங்களையும் விடுவித்தது போல உணர்ந்தான். சரி, இப்போது போகலாம். கையேரின் மென்மையான குரல் அவனது பின்னால் ஒலித்தது. எந்திரத்தனமாக லாங்ஹோசென் திரும்பினான். கையேர் தன் கருப்பு உடைகளுக்கு மாறி தன் உடலின் அழகை முழுவதுமாக மறைத்திருந்தாள். அவன் உடைகளை அவனிடம் திருப்பிக் கொடுத்தாள். தன் மூச்சை தளர்த்தி லாங்ஹோசென் தன் உடைகளை மீட்டான். ஆனால் கையேரின் விரல் நுனிகளை தொட்டவுடன் அவனது மார்பில் எரிந்த உணர்வை அடக்க முடியவில்லை. உடனே அவளை நெருங்கி அவளது உதடுகளை முத்தமிட்டான். அவனது கை மீண்டும் தற்செயலாக அவள் முன்பு தொட்ட இடத்தில் விழுந்து, உடைகள் இருந்தாலும் மென்மையான மேட்டை மெதுவாக அழுத்தியது. ஒளியின் வாரிசு புனிதன் இல்லை. புனிதனாக இருந்தாலும் சில சமயங்களில் தன்னை கட்டுப்படுத்த முடியாத நேரங்கள் இருக்கும். கையேரின் காயங்கள் மிகவும் கடுமையாக இருந்ததால் லாங்ஹோசென் அவளை தற்காலிகமாக நிலைப்படுத்த விரும்பினான். ஆகவே அவனது இதயத்தில் எரிந்த உணர்வுகள் இருந்தாலும் அவற்றை சற்று வெளிப்படுத்திவிட்டு கையேரை அவசரமாக இல்யூசரி ஆலயத்திற்கு அழைத்துச் சென்றான். யாடிங், கையேரை குணப்படுத்து. லாங்ஹோசென் தரையிறங்கி முன்பு தன்னை விட்டு விலகியதால் இன்னும் சற்று அதிருப்தியில் இருந்த யாட்டிங்கிடம் சொன்னான். இப்போதைய கையேர் இன்னும் பலவீனமாக இருந்ததால் யாட்டிங்கில் எந்த வித்தியாசத்தையும் கவனிக்கவில்லை. லாங்ஹோசென் ஜாங் ஃபாங்ஃபாங் பக்கம் திரும்பினான். அண்ணா ஜாங், இங்கே இன்னும் கொஞ்ச நேரம் இருங்கள். முதலில் என் தோழர்களை அனுப்ப வேண்டும். இந்த முறை நடந்தது எங்கள் குழுவின் மிகப்பெரிய ரகசியம், எனவே எதையும் கேட்கவோ மற்றவர்களிடம் சொல்லவோ வேண்டாம். ஜாங் ஃபாங்ஃபாங் தலையசைத்து கவலைப்படாதே என்று சொல்லிவிட்டு நேராக வாங் யுவான் யுவானிடம் நடந்து சென்று என்னை அடி என்றான். வாங் யுவான் யுவான் திகைத்தாள். அவளை ஆழமாக பார்த்து ஜாங் ஃபாங்ஃபாங் தொடர்ந்தான். இப்படி நடந்தால்தான் நான் எதையும் பார்க்கவோ கேட்கவோ உணரவோ முடியாது. இது உங்கள் ரகசியத்தை காப்பதற்கு சிறந்த வழி இல்லையா? லாங்ஹோசென் அவசரமாக, அண்ணா ஜாங், இவ்வளவு தூரம் என்று முடிக்கும் முன் வாங் யுவான் யுவானின் கை ஜாங் ஃபாங்ஃபாங்கின் பக்கவாட்டில் வெட்டியது. உடனே அவனது உடல் தளர்ந்து வாங் யுவான் யுவானின் ஆதரவுடன் தரையில் விழுந்தது. லின்சின் தன்னை அடக்க முடியாமல், யுவான் யுவான், நீ உண்மையாகவே கையை வைத்துவிட்டாயா?
என்றான். வாங் யுவான் அவனை ஒரு பார்வை பார்த்து, உனக்கும் இதே மாதிரி செய்யட்டுமா என்று கேட்டாள். வேண்டாம், தேவையில்லை என்று லின்சின் அவசரமாக கைகளை அசைத்தான். வாங் யுவான் மயங்கிய ஜாங் ஃபாங்ஃபாங்கை பார்த்து உள்ளுக்குள் கோபமாக, உனக்கு இதுதான் சரி, என் மனதை குழப்பியதற்கு என்று நினைத்தாள். நேரம் ஏற்கனவே பின்னிரவாக இருந்ததால் லாங் ஹோசென் மேலும் நேரம் வீணாக்க தயங்கவில்லை. ஜாங் ஃபாங்ஃபாங் கையேர் யாட்டிங்கை அங்கே விட்டுவிட்டு நித்திய இசை பெண்டன்ட் ஐ தூண்டி தன் தோழர்களை மீண்டும் அனுப்பினான். சிமா சியானும் சென் யிங்கெரும் ஏற்கனவே நிலைப்படுத்தப்பட்டிருந்தனர். அவர்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தனர். அவர்களது காயங்கள் கையேரை போல கடுமையாக இல்லை. நீண்ட குணப்படுத்தலுக்கு பிறகு அவர்களுக்கு இப்போது சற்று பராமரிப்பு மட்டுமே தேவைப்பட்டது. தங்க ஒளியின் பிரகாசத்துடன் லாங் ஹோசென் இல்யூசரி ஆலயத்திற்கு திரும்பினான். காற்றில் ஒளி ஆற்றலின் மாற்றங்களை உணர்ந்து அவனது கண்களில் ஆச்சரியம் தெரிந்தது. கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக விழித்தெழுந்த பிறகு ஒளி உறுப்பின் மீதான அவனது கட்டுப்பாடு கணிசமாக வலுவடைந்தது. இதனால் நித்திய இசை பெண்டன்ட் ஐ இன்னும் சீராக கையாண்டான். மேலும் அவன் இப்போது இல்யூசரி ஆலயத்தில் இருந்தான், இல்யூசரி பாரடைஸில் இல்லை. எனவே மீண்டும் திரும்புவது அதிக ஆன்மீக ஆற்றலை எடுக்கவில்லை. ஜாங் ஃபாங்ஃபாங்கை எழுப்பி யாட்டிங்கை தன் உடலுக்குள் திருப்பி அழைத்து லாங் ஹோசென் மூவர் குழுவை இல்யூசரி ஆலயத்திலிருந்து வெளியே அழைத்துச் சென்றான். 3 நாட்கள் நீண்ட காலம் இல்லை, ஆனால் குறுகியதும் இல்லை. கோவில் கூட்டணியும் பேய்களும் ஆலயத்திற்கு வெளியே பொறுமையிழந்து காத்திருந்தனர். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த முறை இரு தரப்பிலிருந்தும் மிக முக்கியமானவர்கள் பங்கேற்றிருந்தனர்.